இயேசு கோவிலை தூய்மைப்படுத்துதல் என்ற யோவானுடைய பகுதி நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். யூதர்களுடைய பாஸ்கா விழா விரைவில் வர இருந்ததால் இயேசு கோவிலுக்கு சென்றார். தொடக்கத்தில் யூதர்கள் கானானியரின் பார்லி அறுவடை விழாவை அவர்கள் கொண்டாடினார்கள். காலப்போக்கில் இஸ்ரேலர் அடிமைத்தனத்திலிருந்து தாம் கடந்து வந்த அந்த நாளை பாஸ்கா விழாவாக கொண்டாடினார்கள். அந்த பாஸ்கா விழாவின் போது எருசலேம் கோவிலுக்கு எல்லோரும் கூட்டமாக வருவது உண்டு. இயேசுவும் அந்த விழாவிற்கு அங்கே செல்கிறார். அங்கு சென்ற பொழுது ஆடு மாடு புறா விற்போரையும் நாணயம் மாற்றுவோரையும் கண்டு அவர் வெகுண்டெழுகிறார். ஏனென்றால் கோவில் கடவுள் வாழுகிற இடம், இது விற்பனை கூடமாக அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை மாற்ற நினைப்பவர்களுக்கு ஒரு தகுந்த ஒரு பாடத்தை இங்கே அவர் கற்பிக்கிறார். அவர் ஆடு மாடு விற்பவரையும் புறா விற்பவரையும் நாணயம் மாற்றுவோரையும் கண்டு அவர் மிக கோபம் கொண்டு சாட்டை பின்னி அடிப்பதாக இன்றைய வாசகம் நமக்கு சொல்லுகிறது. ஏன் இவர்கள் ஆடு மாடுகளை விற்றார்கள்? ஏனென்றால் கடவுளுக்கு காணிக்கையாக அவர்கள் கொடுக்க வேண்டும். நாணயம் மாற்ற வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? ரோமை பேரரசில் ரோமை அரசினுடைய முத்திரை பதிக்கப்பட்ட நாணயங்கள் தான் அந்த கோவிலிலே காணிக்கையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எனவே அவர்கள் அந்த நாணயத்தை மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த நாணயம் மாற்றும் பொழுது அவர்கள் அதிகமான ஒரு தொகையை கமிஷனாக அவர்கள் கொடுக்க தேவை இருக்கிறது. அதிகமான ஒரு வரி அதற்கு கொடுத்து அந்த நாணயத்தை அவர்கள் பெற வேண்டியிருக்கிறது. அப்படி என்றால் அந்த வியாபாரத்திலே அதிகமான லாபம் பார்த்து கொள்ளையடித்து ஏழைகளை சுரண்டி அந்த ஆலயத்திலே இந்த விற்பனை நடைபெறுவதைக் கண்டு அவர் வெகுண்டு எழுகிறார். இங்கே சாட்டை பின்னிறான் என்று சொல்லும் பொழுது அது இறைவாக்கினருடைய கோபத்தை, இறைவாக்கினருடைய எச்சரிக்கையை இது குறிப்பதாக விவிலியம் சொல்லுகிறது. எனவே அந்த கோபத்திலே அவர் அவர்களை விரட்டுகிறார். இங்கே பொருளாதார அடிப்படையில் கூட JesusChrist செயல்படுகிறாரோ என்று தெரியவில்லை. ஆடு மாடுகளை அவர் விரட்டுகிறார். நாணயம் விற்போரின் நாணயங்களை கவிழ்த்து போடுகிறார். புறா, எளிய மனிதர்கள் விற்கின்ற புறா விற்போரை பார்த்து இங்கிருந்து செல்லுங்கள், ஏனென்றால் இது என்னுடைய தந்தையின் இல்லம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இதற்கு தந்தையின் இல்லம் என்பதை எசாயா ஐம்பத்தி ஆறு ஆறாவது அதிகாரமும் எரேமியா ஏழாவது அதிகாரமும் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது இறைவனுடைய இல்லம், இந்த இல்லத்தை சந்தையாக மாற்றாதீர்கள் என்று அவர் வெகுண்டு எழுகிறார்.
இந்த அதிகாரம் யார் இவருக்கு கொடுக்கப்பட் கொடுத்தது என்று யூதர்கள் கேட்கிறார்கள். கேட்பது ஒரு நியாயமான கேள்வி போல் தோன்றுகிறோம். யார் உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது? ஏனென்றால் வந்தவர் மெசியா என்பதை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. ரோமை பேரரசுக்குள்ள அதிகாரம்தான் இவர்களை விரட்டி அடிக்க முடியும் என்று அவர்கள் உலக போக்கில் சிந்திக்கிறார்கள். வந்திருக்கிறவர் மெஸ்ஸியா, இறைவனுடைய மகன், அவருக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தால் இந்த கேள்வி கேட்பதற்கான வாய்ப்பு அவருக்கு மிக குறைவாக இருக்கும். எனவே தான் அவர்கள் கேட்கிறார்கள், எந்த அதிகாரத்தில் நீங்கள் விரட்டி அடிக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு இயேசுவினுடைய பதில், இந்த கோவிலை இடித்து விடுங்கள், மூன்றே நாட்களில் நான் கட்டி விடுகிறேன் என்று சொல்லுகிறார். அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்திருக்கும். ஏனென்றால் இதைதான் அவர்கள் இயேசுவை கைது செய்வதற்கும் இயேசு மீது பழி போடுவதற்கும் ஒரு காரணமாக, முக்கியமாக காரணமாக இதை அவர்கள் சொல்லுகிறார்கள். எருசலேம் கோவிலை இடித்து விடுங்கள், அவன் மூன்றே நாளில் கட்டி விடுகிறேன் என்று சொல்லுகிற அந்த பழியை இவர் மீது போடுகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து சொன்ன கோவில் அவருடைய உள்ளம், அவருடைய உடல், அவருடைய உடலை அவர் கோவிலாக அவர் சொல்லுகிறார். பின்னாளில் அவர் இறக்கப் போவதையும் இறந்து உயிர்த்தெழப் போவதையும் முன்னறிவிப்பாக அவர்களுக்கு சொல்லுகிறார். ஆனென்றால் அவர்கள் உலக சிந்தனையில் இதை யோசிக்கிறார்கள், இது எப்படி சாத்தியமாகும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து மறைநூலில் எழுதப்பட்டதை மிக விளக்கமாகவே இந்த வார்த்தையில் அவருக்கு சொல்லுகிறார். ஆனால் மனித யூதர்கள் உலக சிந்தனையில் இருப்பதால் வந்திருக்கிறவர் மெஸ்ஸியா, இறைமகன் என்பதை புரிந்து கொள்ளாமல் தடுமாறுகிற ஒரு நிகழ்வு இன்றைய வாசகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உள்ளார்ந்து யோசிக்கும் பொழுது இறைவனுடைய இல்லம் இறைவனை அனுபவிப்பதற்கான இடம் என்பதை ஆழமாக இன்றைய வாசகம் நமக்கு பதிவு செய்கிறது. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.